இணை பிரபஞ்சத்தை கண்டறிந்த nasa விஞ்ஞானிகள். அண்டார்டிகாவில் நடைபெற்ற ஒரு ஆராய்ச்சியில் பணிபுரியும் nasa விஞ்ஞானிகள் குழு நமக்கு இணையான பிரபஞ்சத்தின் ஆதாரங்களை கண்டுபிடித்துள்ளதாக கூறுகிறார்கள். விஞ்ஞானிகள் ஒரு பிரம்மாண்டமான பலூனை பயன்படுத்தி nasa வின் அண்டார்டிக் இம்பல்சிவ் டிரான்சிட் ஆண்டனாவை அண்டார்டிகாவிற்கு மேலே கொண்டு சென்றுள்ளார்கள். உயர் ஆற்றல் துகள்களின் நிலையான காற்று தொடர்ந்து விண்வெளியிலிருந்து பூமிக்கு வந்து சேர்கிறது. குறைந்த ஆற்றல் பூஜ்ஜியத்திற்கு நெருக்கமான நிறையை கொண்ட சபட்டாமிக் நியூட்ரான்கள் பூமி வழியாக முழுமையாக செல்ல முடியும். ஆனால் அதிக ஆற்றல் கொண்ட பொருள்கள் நமது கிரகத்தின் திடப்பொருளால் நிறுத்தப்படுகின்றன என்று அந்த அறிக்கை கூறுகிறது. அதாவது உயர் ஆற்றல் துகள்கள் விண்வெளியிலிருந்து கீழே வருவதை மட்டுமே கண்டறிய முடியும். ஆனால் அண்டார்டிகாவில் உள்ள அந்த ஆண்டனாவானது பூமியிலிருந்து மேலே வரும் டவுன் நியூட்ரான்கள் எனப்படும் கனமான துகள்களை கண்டுபிடித்துள்ளது. இந்த துகள்கள் உண்மையில் நேரத்தில் பின்னோக்கிய நிலையில் பயணிக்கின்றன என்பதை கண்டுபிடிப்பது ஒரு இணை பிரபஞ்சத்தின் சான்றுகளை குறிக்கிறது என்று கூறுகிறார்கள். இந்த நிகழ்விற்கான எளிய விளக்கம் என்னவென்றால், பதிமூன்று புள்ளி எட்டு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பெருவெடிப்பு ஏற்பட்ட போது இரண்டு பிரபஞ்சங்கள் உருவாகின என்றும், ஒன்று நம்முடையது என்றும் மற்றொன்று நம்முடைய பார்வையிலிருந்து நேரம் பின்னோக்கி சென்று தலைகீழாக இயங்குகிறது என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். ஆனால் இன்று வரை இணை பிரபஞ்சம் என்று கூறுவதற்கு எந்த ஒரு சான்றுகளும் இல்லை.